அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு, சில நிமிடங்களில் என்னோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய அமல் ஜவாப் கா அமல். இந்த அமலை வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட ஒவ்வொரு தேடல்களுக்கும் தீர்வு தரும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே உங்களிடம் இழுத்து கொண்டு வரும். ஏன்னா நான் நேற்று இந்த ஒரு அமலை செஞ்சு பார்த்தேன். நான் இதை அழுதுகிட்டே தான் செஞ்சேன். ஏன்னா என்னோட தேவை ரொம்ப பெரியது. அல்லாஹ் தாலாவினுடைய நேரடி உதவி இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும், இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தேவை. அல்ஹம்துலில்லாஹ், இந்த அமலை முடித்த ரெண்டு மணி நேரத்தில் என்னோட பெரிய பிரச்சனை தீர்ந்தது. என்னோட கவலையும் நீங்கியது. எனக்கு தேவையானதையும் அல்லாஹ் கொடுத்தான். இது அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான ஒரு அமலாக இருக்கு. இந்த ஒரு அமலை நான் ஒரு பயானில் தான் கேட்டேன். தமிழ் மொழி இல்லாமல் மாற்று மொழியில் ஒரு பயான் கேட்டிருந்தேன். அதில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல் அப்படின்னு ஒரு வயது முதிர்ந்த ஒரு ஆலிம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கு பெயர் ஜவாப் கா அமல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒவ்வொருவருடைய தேவைகளுக்கும் போதுமானது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதையெல்லாம் நல்லா குறித்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா உங்களுக்கும் தேவைகள் இருக்குது, எனக்கும் தேவைகள் இருக்குது. இன்னும் புதிது புதிதாக அமல்களை கற்றுக்கிறதுல எனக்கு அதிகமான ஆர்வங்களும் இருக்குது. அதனால தான் இந்த அமலை நான் குறித்து வச்சுக்கிட்டு அதன்படி நான் அமல் செஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ், என்னோட பெரிய கஷ்டத்தை, பெரிய கவலையை அல்லாஹ் நீக்கணும். நீங்களும் ஓதி பாருங்க. நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு கிபிலாவை முன்னோக்கி தனிமையில் உட்காருங்க. தனிமையில் அழுது நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு அப்படியே கொடுப்பான். ஏன்னா சோதனையின் போது, கவலையின் போது, கண்ணீரின் போது நம்ம கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் நமக்கு அப்படியே கபூலாக்கி தருவான். ஏன்னா சோதனைகளை, அதிகமான தேவைகளை அல்லாஹ் நமக்கு கொடுப்பதற்கான காரணமே அவன் பக்கம் நம்ம வந்து மீளணும் அப்படிங்கிறனால தான். அல்லாஹ் ஒவ்வொரு அடியார்களையும் தனக்கு நெருக்கமாக வச்சுக்கணும்னு தான் ஆசைப்படுறான். ஆனால் நம்ம தான் அல்லாஹ்வை நெருக்கமாக வச்சுக்கிறது இல்லை. நிறைய வேலைகள் அப்படின்னு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அல்லாஹ்வை கையேந்தி அழைத்தோம் அப்படின்னா அவன் அடுத்த நொடி நமக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவிகளை கொடுப்பான். நமக்கு மனசுக்கு ராகத்தையும் கொடுப்பான். இதை நம்மள நிறைய பேர் உணர்றதில்லை. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் சரி, அந்த இடத்துலையே கையேந்தி அல்லாஹ்விடத்துல கேளுங்க. இன்னும் சோதனை கவலையின் போது அல்லாஹ்விடத்துல நீங்கள் அதிக அளவு நெருங்குங்க. அவன் உங்களுடைய அனைத்து சோதனைகளையுமே நீக்குவான். எனவே இந்த ஒரு அமலை செய்கிறதுக்கு முன்னாடி நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்து தனிமையில் யாருக்கிட்டேயும் பேசாமல் இந்த அமலை செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கடன் இருக்குது லேசாகணுமா கேளுங்க. பணம் வேணுமா கேளுங்க. கவலையாக இருக்கா, நோயாக இருக்கா, இன்னும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை முடிச்சுட்டு கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவும் உங்களுக்கு அப்படியே கபூலாகும். இப்போது இந்த அமலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜவாப் கா அமல்ல முதல் அமல் என்ன அப்படின்னா சிறந்த இஸ்திகபார்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி. இதை நீங்கள் பத்து தடவை ஓதிக்கோங்க. இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம பத்து முறை ஓதணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட அனைத்து பாவங்களையும் எல்லாம் மன்னிச்சிருவானாம். ஷைத்தான் தலை தன்னோட தலையில் மண்ணை வாரி போட்டுக்குவானாம். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு இந்த அடியான பாவம் செய்ய வச்சேன், ஒரு நிமிஷத்தில் அதையெல்லாம் இந்த மனுஷன் பால் பண்ணிட்டானே அப்படின்னு. அந்த அளவு ஷைத்தானுக்கு கவலை கொடுக்கக்கூடியது இந்த ஒரு இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதணும் அப்படின்னா துவாக்கள் கபூல் ஆகும். ஏன்னா இதில் ஹையுல் கையூம் அப்படிங்கிற சிறந்த திருநாமங்கள் இருக்குது. அதனால இன்றைய தினம் இதை நீங்கள் பத்து தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது அமல், சிறந்த சலவாத். குட்டி செலவாத்து தான், ஆனால் அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபியினா முஹம்மத். அல்லாஹ்வே எங்களுடைய நபி முஹம்மதின் மீது சலவாத்தை பொழிவாயாக. இந்த குட்டி சலவாத்தை நீங்கள் எழுபது தடவை ஓதணும். இந்த செலவாத்தை ஒரே ஒரு தடவை நம்ம உச்சரித்தோம் அப்படின்னா நமக்கு நூறு தேவைகள் கபூலாக்கப்படுதான். இன்னும் இந்த சலவாத்தை யார் உச்சரிக்கிறாங்களோ, இதை உச்சரிக்கக்கூடிய காலமெல்லாம் எவ்வளவு நேரம் இதை உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவு வானவர்களுடைய கூட்டம் அதிகமாகும். அவ்வளவு நபர்களும் உங்களுக்காக துவா செய்வாங்க. எனவே வானவர்களுடைய துவா வேணும், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் இறங்கணும், அல்லாஹ்வினுடைய பரக்கத் இறங்கணும், உங்களோட துவா ஒப்புக்கொள்ளப்படணும் அப்படின்னா இந்த செலவாத்தை எழுபது தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது அமல், சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹாவை அஞ்சு தடவை நம்ம ஓதணும் அப்படின்னா ஒரு ஹஜ் உம்ரா செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. ஒவ்வொரு நாளும் இதை நம்ம வந்து முடிக்காமல் தூங்கக்கூடாது அப்படின்ற ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அதனால அஞ்சு தடவை ஓதிக்கோங்க. இன்னும் இந்த சூறாவை அஞ்சு தடவை ஓதுனீங்க அப்படின்னா ஐயாயிரம் தினார் சதக்கா செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய ஒரு நன்மை பாருங்க. இன்னும் அஞ்சு முறை ஓதணும் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறு பலன்கள் நமக்கு கிடைக்குது. ஏன்னா இந்த சூறா அல்லாஹ்வோடு நம்ம ஓத ஓதவே நம்ம கூட பேசக்கூடிய ஒரு சூறா, நிறைய வாக்குறுதிகளையும் அல்லாஹ் தர்றான். இன்னும் இந்த சூறாவை அஞ்சு தடவை ஓதணும் அப்படின்னா வானவர்கள் எதிர்நோக்குவாங்களாம். நம்ம எந்த துவாவை அல்லாஹ்விடத்துல கேட்க போகிறோம், கேட்குறத நம்ம அல்லாஹ்விடத்துல கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு. நாலு தடவை ஓதுனாலே வானவர்கள் வந்துருவாங்க. அஞ்சாவது தடவை ஓதும் போது நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். எனவே இந்த சூறாவை அஞ்சு தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது நாலாவது அமல். அடுத்தது நாலாவதாக சிறந்த ஒரு ரப்பனா துவா. இந்த ரப்பனா துவாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு நபிமார்களும் ஒரு சிறந்த துவாவை கேட்டிருப்பாங்க. இப்போ நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரப்பி இன்னி மசனிய லுர்ரு வான்தா அர்ஹமுர் ராஹிமீன், இது வந்து நோய்களை நீக்கிறதுக்காக அவங்க ஓதியிருப்பாங்க. இதே மாதிரி நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க செல்வத்துக்காக பரக்கத்தா அல்லாஹ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓதியிருப்பாங்க. அதுக்கு ஒரு ரப்பனா துவா இருக்குது. இன்னும் ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதியிருப்பாங்க. அவங்க வந்து இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பிற்காக ஓதியிருப்பாங்க. ஆனால் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய இந்த துவா இருக்கு பாருங்க, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இது அனைத்து தேவைகளுக்குமே ஓதலாம். ஏன்னா இதனுடைய பொருளே நான் உன்கிட்ட தேவையுடையவனாக இருக்கிறேன், எனக்கு அதில் சிறந்ததை கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய வகையான ஒரு துவாவாக இருக்குது. அதனால் இந்த துவாவை நம்ம எப்போ எந்த தேவைக்காக ஓதினாலும் இன்ஷா அல்லாஹ் அது அப்படியே நமக்கு கபூலாகும். இது பெரிய பெரிய ஹாஜத்துக்களுக்கெல்லாம் இது போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு வேலை கிடைக்கலையா இதை ஓதுங்க, ஒரு தொழில் அமையலையா ஓதுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா ஓதுங்க, ஒரு வீடு கிடைக்கணுமா ஓதுங்க, நீங்கள் ஈமானா மாறணுமா ஓதுங்க, உங்களோட கஷ்டம் கடன் நோய் எல்லாமே நீங்கணுமா இது ஒன்று ஓதுனீங்க அப்படின்னாலே போதுமானது, அனைத்திற்குமே போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரப்பனா துவாவை நூறு தடவை தஸ்பீஹ் செஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு சிறந்த அல்லாஹினுடைய திருநாமங்கள் கொண்ட ஒரு திக்ரு, லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னானு யா மன்னானு யா பதியா சமாவாதி வல்லார்லி யாதல் ஜலாலி வல்லிக்ராம். வணக்கத்திற்கு தகுதியானவன் நீயே, அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவனே, கொடுப்பதில் மகத்தானவனே, வானங்களையும் பூமியையும் விதானமாக படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் வாய்ந்தவனே. இந்த ஒரு அழகான திக்ரை நம்ம பதினோரு தடவை நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு அப்படியே கபூல் ஆகும். ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த நாலு திருநாமங்கள் இருக்குது. இந்த யா ஹன்னானு யா மன்னானு அப்படிங்கிறத தனியாக நம்ம தஸ்பீஹ் செஞ்சாலே அல்லாஹ்விடமிருந்து நாம் நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம அடைந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அபூர்வமான பெயர். ஆனால் நம்மள நிறைய பேர் இதை ஓதுறதுக்கு நம்ம மறந்துடுறோம். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு யா ஹன்னானு யா மன்னானு அப்படின்னு தினமும் ஒரு பதினோரு தடவை, அதுக்கும் முடியலையா வெறும் மூணு தடவையாவது நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் தாலா அதற்கான பலனை உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அதிகம் அதிகம் கொடுப்பான். ஏன்னா ஒரு நரகவாசி சொன்னா சொர்க்கத்தில் கொண்டு போய் அவனை சேர்க்கக்கூடிய வார்த்தை தான் இந்த வார்த்தை. எனவே இன்றைய தினம் இந்த அழகான திக்ரோடு சேர்த்து நீங்கள் பதினோரு தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது ஆறாவது திக்ரு, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அனைத்து தேவைகளையும் அனைவருக்கும் கபூலாக்கி தரக்கூடிய வார்த்தை. ஏன்னா இதில் ஒரு இஸ்திக்பாரும் இருக்குது. இது ஒரு நபி ஓதியது, இது நபிக்கு மட்டுமல்ல எல்லா உம்மத்துக்களுக்குமே இது பொதுவானது. யார் இதை ஓதி கேட்டாலும் அவங்களுடைய துவாவை நான் கபூலாக்குவேன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். எனவே இந்த அழகான ஒரு துவாவையும் இன்றைய தினம் நீங்கள் நூறு தடவை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. இந்த ஒரு கோர்வையான அமலை எண்ணிக்கை குறைவோ அல்லது கூடவோ இல்லாமல் நீங்கள் நான் சொன்ன அளவில் சொன்ன எண்ணிக்கையில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க.
எப்படிப்பட்ட ஒரு பெரிய கனவையும் உங்களிடம் இழுத்து கொண்டு வரும். அல்ஹம்துலில்லாஹ். இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த அமலை செய்யக்கூடிய ஒவ்வொரு அடியார்களின் துஆவையும் கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட தயாரிப்பில் முடி உதிர்வை நிறுத்தி முடியை சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கக்கூடிய மூலிகை சீயக்காத்தூள் ரெடியாக இருக்குது. இன்னும் நம்மளையும் நம்மளோட குடும்பத்தாரையும் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான மில்லட் ஹெல்த் மிக்ஸும் ரெடியாக இருக்குது. இன்னும் நம்மளோட முகத்தையும் இன்னும் நம்மளோட உடலையும் அழகாக வச்சுக்கிறதுக்கு இன்ஸ்டா க்ளோ ஃபேஸ் பேக், இன்னும் கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவும் ரெடியாக இருக்குது. இன்னும் ஈமான அதிகப்படுத்தி நமக்கு அல்லாஹ்விடமிருந்து ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் வரவழைக்கக்கூடிய கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய தௌபா கிதாப் ரெடியாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த ப்ராடக்ட் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, தமிழில் முப்பது ஜூஸ் குரானும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலையே பட வேணாம். முப்பது ஜூஸ் குரானும் தமிழில் ரெடியாக இருக்குது. இந்த குரான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட சுர்மா கல் இருக்குது, முசல்லா இருக்குது, இன்னும் உங்களுக்கு தேவையான குரான்கள் இன்னும் கிதாபுகள் இருக்குது. என்ன தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.